சங்ககிரி அருகே பச்சியம்மன் கோவிலில் விற்பனை செய்யப்பட்ட ஐஸை வாங்கி சாப்பிட்ட 5 குழந்தைகளுக்கு வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாண்டியன் இணைப்பில் இருக்கீங்க. என்ன நடந்தது பாண்டியன்?
சார் வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே மோர் ஊராட்சிக்கு உட்பட்ட புள்ளிப்பாளையம் என்ற கிராமத்திலே பிரசித்தி பெற்ற ஏனிப்பாளி பச்சியம்மன் கோவில் இருக்கு. இந்த கோவிலில் அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நாட்களில் சிறப்பு பூஜை வழக்கமாக நடைபெற்று வரும். நேற்று வந்து சித்திரை வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இருந்தது. சில கூட்டங்கள் அதிகமாக இருந்ததுனால அங்கே சிறு வியாபாரிகள் அங்கே குழுவியிருந்தாங்க. அப்போ கோவிலுக்கு வெளிப்புற பகுதியில் வாகனத்தில் வச்சு ஒரு வியாபாரி ஐஸ் விற்பனை செய்திருக்காரு. அப்போ அங்கே வந்த பக்தர்களோட குழந்தைகள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஒரு 5 குழந்தைகள் வந்து திடீர்னு வாந்தி பேதி எடுத்து மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. உடனே அவங்க உடனடியாக அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சையாக சங்ககிரி மற்றும் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டாங்க. இதில் இந்த அகி நங்கவள்ளி பகுதியைச் சேர்ந்த சிக்ஸா என்ற ஒரு 7 வயது குழந்தை, சங்ககிரி பகுதியைச் சேர்ந்த அகி என்ற 14 வயது குழந்தை உட்பட ஒரு 5 பேர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.